கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ரோமர் பதினோராவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நோக்கத்தையும் அவர் நம்மை கொண்டு செய்ய நினைக்கிற தேவ திட்டத்தையும் வெளிப்படுத்துகிற ஒரு அருமையான வேத வசனம். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது, தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. நம்மை குறித்ததான தேவன் திட்டமும் அவர் நமக்கு அருளி செய்திருக்கிற கிருபை வரங்களும் நம்மை அழைத்த அழைப்பும் ஒரு நாளும் மாறாது என்பதை இந்த வேதவசனம் உறுதிப்படுத்துகிறது. நம்ம அநேகர் சொல்கிற வார்த்தை, நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களில் மணிக்கணக்காக ஜெபித்திருக்கிறேன், நேரம் போகிறதே தெரியாமல் வேதத்தெல்லாம் வாசித்திருக்கிறேன், ஆண்டவருக்கு ஆத்தும ஆதாயம் செய்ய வேண்டும்ங்கிற வைராக்கியமும் வாஞ்சி எனக்குள் அவ்வளவாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதே அர்ப்பணிப்போடு கூட அதே ஆதி அன்பில் நம்ம நிலைத்திருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க தான் இந்த வேதவசனம் நமக்கு உதவி செய்கிறதாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரோடு கூட எவ்வளோ நேரம் செலவிட்டு கொண்டிருக்கிறோம்? இன்றைக்கு ஆசீர்வாதங்களுக்காக அவருடைய கரங்களை பார்க்கிறவர்களாக இருக்கிறோமே தவிர, என்றைக்காவது ஒரு நாள் ஒரு முகத்தை பார்த்து ஆண்டவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதையும் அவருக்காக நம்ம ஏதாவது செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க தான் இந்த வார்த்தையின் மூலமாக ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். வேதாகமத்தில் பேதுரு குறித்து நம்ம அதிகமாக வாசித்து அறிந்திருக்கிற காரியங்கள், ஆண்டவரோடு நடந்தவர் அற்புதங்களை செய்யும் போதும் அடையாளங்களை செய்யும் போதும் அவர் ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து அறிந்திருந்தாலும், சாதாரணமாக ஒரு கரி நெருப்புக்காக இயேசுவை யாரென்று தெரியாதுன்னு சொல்லி மறுதளித்ததை வேதம் சுட்டி காண்பிக்கிறார். ஆனாலும் அவரை தேடிப்போய் இயேசு கிறிஸ்து கேட்ட வார்த்தை, இன்னும் என்னை நேசிக்கிறாயா, இன்னும் என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி மூன்று தரம் கேட்ட அதே வேத வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு நம்மோடு கூட ஆண்டவர் பேச விரும்புகிறார். ஆதி அன்பிற்கு திரும்புவோம். நம்மை கொண்டு தேவன் செய்ய நினைத்திருக்கிற காரியங்களை அவர் நேர்த்தியாய் செய்து முடித்து நம்மையும் சாட்சியை நிறுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். வேதம் இப்படியாக சொல்கிறது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை கனப்படுத்தி சாட்சியாக நிறுத்திருக்கிறார் என்பதை இந்த வேதவசனம் உறுதிப்படுத்துகிறது. மறுதளித்த பேதுருவை கொண்டுதான் ஐயாயிரம் பேரை ரட்சிக்கவும் அநேகருடைய வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து யார் என்பதை வெளிப்படுத்துவதற்கும் பயன்படுத்தின அதே ஆவியானவர் இன்றைக்கு அதே அபிஷேகத்தோடு நமக்காக காத்திருக்கிறார், நம்மையும் பயன்படுத்துவதற்காக. அதனால தான் அந்த வேதவசனத்தின் மூலம் நம்மோடு பேசுகிறார். அவர் கொடுத்திருக்கிற கிருபை வரங்களும் நம்மை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஆண்டவரே, நீர் செய்ய நினைத்த காரியத்தை என்னை கொண்டு செய்யுங்க ஆண்டவரே, உமக்காய் சாட்சியாக வாழ எனக்கு உதவி செய்யுங்க, உம்மை விட வேற எந்த காரியம் இந்த உலகத்தில் பெரிதல்ல என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். வேணாம், நம்மை கொண்டு ஆண்டவர் செய்கிற காரியம் பெரிதாக இருக்கும். தேவ திட்டத்தின் மூலமாக, தேவன் செய்ய நினைக்கிற காரியத்தின் மூலமாக ஒரு பெரிய எழுப்புதலுக்கு நாமும் கூட தேவ ராஜ்யத்தை கட்டுரை மாறுவோம் என்பதில் எந்த மாற்றமே இல்லை. அந்த வார்த்தை விசுவாசி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, எங்களை குறித்து தானே தேவனுடைய கிருபை வரங்களும் அழைத்த அழைப்பும் மாறாதவைகள் என்ற வார்த்தையின் மூலமாக ஆதி அன்பை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் ஆதி அன்பை நிலைத்திருந்த உமக்காய் சாட்சியாய் வாழ்ந்து உங்கள் ராஜ்யத்தை கட்டுவதற்கு அதை எங்களை பயன்படுத்தப்படுற அன்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. கிருபையும் சமாதானங்களை தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையின் மூலமாக தேவன் தாமே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.